ஜெய் வாசவி. சிங்கம்புணரி ஆரிய வைசிய மகாசபைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் இன்று பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நமது சமூகத்தார்கள் நடத்தினர். குறிப்பாக வேல் மாறல் என்ற அருணகிரிநாதர் முருகனை போற்றி அமைத்த மூலமந்திர பாடல் பாடப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று நமது வாசவி சமுதாய மக்களின் மகிளா சபையைச் சேர்ந்தவர்கள் 508 முறை வேல்மாறல் மூலப்பதிகத்தை பாடினர். அதைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஸ்ரீ தண்டாயுதபாணிக்கு மகா தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் சிங்கம்புணரி கௌரவ தலைவர் திரு முத்துலட்சுமணன் செட்டியார், சிங்கம்புணரி மகாசபை கிளை தலைவர் திரு பாப்பா கணேசன் மற்றும் மகிளா சபை தலைவி திருமதி ராஜி செல்வம் தலைமையில் அனைவரும் பங்கேற்றி வழிபாடு செய்தனர். ஜெய் வாசவி.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில்
பூ மாலைகள்.
జై వాసవి. అందరికీ నమస్కారం. నేటికి పంగుని ఉత్తిరం. దాని మున్నిట్టు మనతోడ సింగంపుణరి ఆర్యవైశ్య మహాసభల నడిచిన పంగుని ఉత్తిర తిరువిழால சிறப்பு பூஜகா వేల్ మారల్ అటనేసి నేటి మేము అందరూ చేరి దండం పెడితిమి. ఈ వేల్ మారల్ అటనేది ఏమి అంట, అరుణగిరినాథర్ అరుళిన ஒரு మంచి பதிகம். దీంట్లో వచ్చి మన ఆ వేల్ని పోற்றி చెప్పి 508 தடவை అందరూ పారాయణం చేస్తిమి. ఇది చేసేదాని మూలంగా మన అడిగిన వరము, మన తలిచిన కార్యము వెట్రిగా అంతమే నడిచిన అట అనేది ஒரு ఐదీహం. ఇది అందరికిన ఈ బలం చిక్కావాలనేసి మనతోడ సింగంపుణరిలో ఇది గ్రాండ్‌గా చేస్తిమి. ఈ பலன் అందరికిన చిక్కి ఉలగ மக்கள் நன்மைக்காகவும் అందరూ నోయి నొడి లేకుండా ఉండేదానికిను చేరి అందరూ చేసిన ஒரு పారాయణం ఈ వేల్ మారల్. நன்றி.